இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இந்தியாவுக்கு கைமாறும் கச்சத்தீவு, மோடி செய்ய போகும் தரமான சம்பவம், ஸ்டிக்கர் ஒட்ட காத்திருக்கும் திராவிட மாடல் அரசு. கச்சத்தீவை மோடி அவர்கள் மீட்டெடுக்க போறாருங்க. அது தமிழகத்துக்காக, தமிழக மீனவர்களுக்கான வாய்ப்பாக மாறப்போகுதுங்க. இதை உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்ட முதல்வர் அவசர அவசரமாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றார் சட்டமன்றத்தில். இல்லைன்னா 4 ஆண்டு காலம் சும்மா இருந்து விட்டு திடீர்னு வந்து இன்னைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானம் இயற்றுவாரா? மோடி செய்ய போகின்ற தரமான சம்பவம் தெரிந்து போய்விட்டது. இது எங்களால தான் சாத்தியமாச்சு, நாங்க தான் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னு வந்து கச்சத்தீவு மீட்புக்கு உரிமை கொண்டாட வேண்டும். நீண்ட கால பிரச்சனைக்கு திமுக அரசாங்கம் தான் தீர்வு கண்டது அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக தனி தீர்மானத்தை முதல்வர் நேற்று சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாரு. இந்த உள்ளார்ந்த விஷயம் என்பது பாஜகவுக்கு தெரியாதா? அதனால தான் கடந்த காலங்களில் கச்சத்தீவு தொடர்பாக திமுக என்ன நிலைப்பாடு கொண்டிருந்தது, காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு மேஜர் மதன்குமார் அவர்கள் தங்களுடைய யூடியூப் சேனல்ல இந்த கச்சத்தீவை மோடி அவர்கள் எப்படி மீட்க போறாரு, திமுகவுடைய துரோகம் என்ன, காங்கிரஸ் எப்படி நம்முடைய பகுதிகளை கை கழுவி இருக்கிறது, கச்சத்தீவை எப்படி கை கழுவிச்சு அப்படின்னு ஒட்டுமொத்தமா விளக்கி இருக்கிறாருங்க. ஸோ திமுக கச்சத்தீவுல செய்த துரோகம் என்ன, எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் வைக்கின்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 2008 காலகட்டத்தில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சட்டப்பூர்வமாக உச்ச நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள் ஜெயலலிதா. அந்த தருணத்துல ஆளும் அரசாங்கமாக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் வந்து அந்த வழக்குல தங்களையும் இணைத்து கொண்டு கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது என்ற விவரத்தை எடுத்து சொன்னா, ஒரு நாட்டின் பகுதிகளை தூக்கி கொடுக்கின்ற பொழுது பாராளுமன்றத்துல சட்டம் இயற்ற வேண்டும். அந்த சட்டம் இயற்றிவிட்ட பிறகு எந்த மாநிலத்துக்கு அந்த பகுதி சொந்தமா இருக்குதோ இல்ல நெருக்கமா இருக்குதோ அந்த மாநிலத்தை கூப்பிட்டு ஆலோசனை பெற்ற பிறகுதான் அடுத்த நாட்டுக்கு அந்த பகுதிகளை கொடுத்துருக்கணும். ஸோ எந்தவித ஆலோசனையும் இல்லை, நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்றவில்லை. அதனால கடல்ல முக்கியத்துவம் பெற்ற ஒரு பகுதியை தூக்கி அண்டை நாட்டுக்கு கொடுத்தது துரோகம். பாதுகாப்பு விஷயமா இருக்கலாம், மீனவர்களுடைய மீன்பிடி உரிமையா இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் அரசாங்கமானது துரோகம் செய்திருக்கிறது அப்படின்னு போயிட்டு அன்னைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் என்ற பேரில் ஜெயலலிதா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்குல கலைஞர் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை.
பிறகு நாங்க அழுத்தம் தந்தோம். அழுத்தம் தந்த பிறகுதான் வந்து கலைஞர்கள் தங்களை இணைத்து கொண்டார்கள். கலைஞர் இறந்த பிறகு ஆனா கச்சத்தீவுல நம்முடைய பெயரும் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்ப TR Balu அவர்கள் தங்களை இணைத்து கொண்டார்கள். அதனால கலைஞர் அவர்கள் கச்சத்தீவை தூக்கி கொடுக்கின்ற பொழுது மௌனம் காத்தாரு. இரண்டாவது, கண்டன தீர்மானங்களை ஏற்றணும், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். அது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளரை எதிர்த்து பொதுக்கூட்டம் போட்டோம். தமிழகத்துடைய உரிமை எப்படி பறிபோகிறது, தமிழக பகுதிகளை எப்படி தூக்கி கொடுக்கலாம், மீனவருடைய வாழ்வாதாரம் எப்படி பறிபோக போகுது என்றதெல்லாம் வந்து நாங்கள் அன்றைக்கு அரசாங்கத்திடத்துல எடுத்து சொன்னோம். ஆனா எங்களை மதிக்காம தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு திமுக இன்றைக்கு வரைக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுது. ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 1974 தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தாங்க. ஆனா 1972 ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வரலாற்றினுடைய புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுகின்ற போது அந்த புத்தகத்துல கச்சத்தீவு இல்லை. ஸோ அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர் என்னங்க, ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த வரலாறையும் எழுதுறீங்க, சேதுபதி மன்னனுக்கு எது எதெல்லாம் சொந்தமா இருந்ததுன்னு சொல்லிவிட்டு வரலாறு எழுதுறீங்க, ஆனா அந்த வரலாற்றுல கச்சத்தீவு இல்லையே, இப்படி கச்சத்தீவு விடுபட்டு வரலாறு எழுதுறீங்களே, இதுக்கு போய் அணித்துறை எழுத சொல்றீங்களே, முன்னுரை எழுத சொல்றீங்களே, நான் எழுத மாட்டேன் அப்படின்னு வந்து கலைஞர் அவர்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா கலைஞருக்கு தெரியும் காங்கிரஸ் அரசாங்கமானது இலங்கைக்கு கச்சத்தீவை தார வார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு முன்பாகவே தெரியும். அதனால தான் அன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த கச்சத்தீவு மேப்பில் இல்லைன்னு உடனே எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம அந்த புத்தகத்துக்கு அணித்துறை எழுதினாரு அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, அதிமுகவுல இன்பதுரைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளராக கட்சி பொறுப்பு வகிக்கக்கூடியவர், பல வழக்குகள்ல ஆஜராகக்கூடியவர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சுப்பிரமணி என்ற நபர் வந்து நான் கச்சத்தீவுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உயர்நீதிமன்றத்துல போய் ஒரு மனுவை தாக்கல் பண்றாராம். ஏன்னா கச்சத்தீவுக்கு போகக்கூடாது என்று தமிழக காவல்துறையானது தடுக்குது. என்னங்க, ஒரு இந்திய குடிமகனா இருந்துகிட்டு தமிழ்நாட்டில் ஒரு தமிழனா வாழ்ந்துகிட்டு தமிழர் பகுதிக்கு நான் போகக்கூடாதா, எனக்கு உரிமை இருக்குது, நான் போவேன் அப்படின்னு காவல்துறை தடுக்கின்ற போது நீதிமன்றத்தை நாடுகின்றாராம். அப்போ அன்றைக்கு இருந்த கருணாநிதி அரசாங்கமானது கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு முன்பாகவே, காங்கிரஸ் அரசாங்கம் தாரை வார்ப்பதற்கு முன்பாக வந்து கச்சத்தீவு இந்தியாவுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி கிடையாது, அதனால அந்நிய பகுதிக்கு தமிழ்நாட்டிலிருந்து யாரும் போகக்கூடாது என்று சொல்லிவிட்டு இந்த சுப்பிரமணியம் என்கின்றவர் கச்சத்தீவை நோக்கி போகின்ற விஷயத்துல கச்சத்தீவு நமக்கு சொந்தமே இல்லையே, ஏன் போறார் என்று எதிர்த்து மனு தாக்கல் பண்ணாங்களாம். சோ 74 காங்கிரஸ் ஆனது கச்சத்தீவை தூக்கி கொடுப்பதற்கு முன்பாகவே கலைஞருக்கு நன்றாக தெரிந்திருக்குது கச்சத்தீவை தூக்கி கொடுக்க போறாங்கன்ட்டு. ஆனா இப்படி முழு விவரமும் தெரிந்தாலும் அதை தடுத்து நிறுத்தாம திமுக வேடிக்கை பார்த்தது என்ற குற்றச்சாட்டானது இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதும் வருகின்ற செய்தியா இருக்கிறது.
இப்படி கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால தான் தமிழக மீனவர்களுடைய மீன்பிடியினுடைய எல்லைகள் சுருங்கி போச்சு. அதனால தான் இலங்கை கடற்பரப்பாக மாறி போன கச்சத்தீவு பகுதியில் போய் வலைய உலர்த்தினாலும் சரி, அதை தாண்டி போய் மீன் பிடித்தாலும் சரி, எப்படி நீங்க சர்வதேச கடல் எல்லையை தாண்டி இலங்கை கடல் எல்லைக்கு வந்து மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இலங்கைக்காரன் தமிழக மீனவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்றான். ஸோ இப்படியாப்பட்ட அவலங்கள் நடப்பதற்கு யார் காரணம்? திமுக தான் காரணம் அப்படின்னு வந்து அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இலங்கையில கடைசி யுத்தம் நடக்கிறது 2009ல. உண்ணாவிரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார். போர் நின்று போச்சுன்னு சொன்னாங்க. போர் நின்று போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வெளியே வந்தாங்க. மீண்டும் சிங்களன் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா குண்டை வீழ்ச்சினா அந்த தருணத்துல 1.5 லட்சம் பேர் இறந்தார்கள். இப்படிதான் நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது திமுக. ஏன்னா திமுக காங்கிரஸ் ஆட்சி என்பது நீண்ட நாள் இருந்தது இந்தியாவில். அந்த தருணம் எல்லாம் தமிழக மீனவர்களுக்கு என்னத்தை பண்ணிச்சு திமுக? 80 மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. 1000க்கும் மேற்பட்டவர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. 1000க்கும் மேற்பட்ட படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த தருணத்துல ஆட்சியில பங்கெடுத்த திமுக என்ன பண்ணுச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கின்றார். மோடியை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்களை கைது செய்கின்ற விஷயத்துல மனிதாபிமான முறையில வந்து அணுக வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இது வரைக்கும் துப்பாக்கி சூடு இல்லை. இதுவரைக்கும் இலங்கை இராணுவத்தினாலோ இல்ல கப்பற்படையினாலோ நம்ம மீனவர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை. கைது செய்யறாங்க, விரைவாக விடுவிக்கப்படுகின்றார்கள். இலங்கை அரசாங்கத்தினால தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு 5 மீனவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறையில் இருந்தாங்க. அவங்க மோடி அவர்களால் வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து நம்ம நாட்டில் சேர்த்தும். இப்படி தமிழக மீனவர்களுக்கு பாஜக ஏகப்பட்டவை செய்திருக்கிறது. நம்முடைய வாழ்ந்த சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கச்சத்தீவினுடைய தவறை மோடியால் மட்டுமே சரி செய்ய முடியும் அப்படின்னு மறைமுகமாக கச்சத்தீவை மீட்கின்ற விஷயத்தை நேற்று சட்டமன்றத்திலேயே வந்து பேசியிருக்காங்க. கச்சத்தீவை தாரை வாய்க்கின்ற போது கலைஞர் எதிர்த்து பேசல, ஆனா வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்து பேசினாங்க. அன்னைக்கு இருந்த ஓகே தேவரோ மாயத்தேவரோ வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீங்க வந்து கச்சத்தீவை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. கோவி செழியன் என்று நினைக்கிறேன், கண்ணியமிக்கு காகிதம் இல்லத்துன்னு சொல்லுவாங்களே, அவங்கெல்லாம் எங்க பகுதியை எப்படி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனா கலைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாக வரலாற்றுல பதிவே இல்லை. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துல தீர்மானத்தை ஏற்றிவிட்டு ஒரு மாநில அரசாங்கமானது கச்சத்தீவை தூக்கி இன்னொரு நாட்டுக்கு கொடுக்க முடியுமா? ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். அதனால ஆண்டாண்டு காலமாக கச்சத்தீவை வைத்து திமுக அரசாங்கத்தின் மீது பழி போடுகின்ற ஒரு நிலைதான் இருக்கிறது. ஆனா இப்ப பிரதமர் அவர்கள் இலங்கை செல்கின்றார். கச்சத்தீவை மீட்பது தொடர்பாகவோ இல்ல தமிழக மீனவர்கள் தாக்கப்படக்கூடாது என்ற விஷயமாகவோ இலங்கை மீனவர்கள் தமிழ் மீனவர்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவதற்கான ஏற்பாடு செய்யணும். தமிழ் மீனவர்கள் எந்த விதத்திலும் தாக்கப்படக்கூடாது, அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லையா கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எல்லா கட்சிகளும் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கின்றார்கள். ஆனால் கச்சத்தீவை கொடுத்தது யாரு? காங்கிரஸ் மற்றும் திமுக. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸும் திமுகவும் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது ராஜதந்திரம் அப்படிங்கிறாரு.
282 ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்தை கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட்டை பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட்டை பார்க்கணும்.
இல்ல, அன்னைக்கு செய்தது சரி, அன்னைக்கு செய்தது உங்களோட பார்வையில சரினா,
இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இப்ப மீண்டும் கட்சி மீட்கணும்னு சொல்றீங்கல்ல?
இல்ல நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இன்னைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது சரி என்று தான் சொல்லுவாங்களாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்றாரு. எந்த விதத்துல நியாயம் என்று தெரியல. அவர் என்ன நியாயத்தை கற்பிக்கிறார் என்றால், அங்க வானம் பார்த்த பூமியா, குடிக்க தண்ணி கூட இல்லையா, 282 ஏக்கரா தானா, ஒரு சின்ன நிலப்பரப்பான். ஆனா அதை கொடுத்துட்டு பல லட்சம் சதுர அடி கொண்ட நிலப்பரப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடன் நினைத்தாங்களாம் இந்திரா காந்தி. இந்த மதிநுட்பம் யாருக்கும் இல்லை, அரசியல் சாணிக்கத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து உருட்டுறாரு. ஆனா பயன் இருக்கோ இல்லையோ, நம்ம நாட்டு பகுதியை எதற்காக தூக்கி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. நீங்க லடாக் போங்க, இல்லை ஜம்மு காஷ்மீர் போங்க, இல்லை ராஜஸ்தான் போங்க, பஞ்சாப் போங்க, பல இடங்களில் பாலைவனங்கள், பல இடங்களில் புல் பூண்டே இருக்காது, மலைப்பகுதியாக இருக்கும். அதற்காக எல்லாவற்றையும் தூக்கி கொடுத்துடலாமா? அது எந்த அளவுக்கு பாதுகாப்பு முக்கியத்துவம் வாழ்ந்தது என்பதை பற்றி தெரியாதா? கச்சத்தீவு இருந்தால் நம்ம கப்பலை அங்கே கொண்டு போய் நிறுத்தலாம், நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இப்போ கச்சத்தீவை கொடுத்ததுனால தானே இலங்கைக்கு சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. ஸோ வரலாற்று முக்கியத்துவம் வாழ்ந்த, பாதுகாப்பு முக்கியத்துவம் வாழ்ந்த ஒரு பகுதியை விட்டு கொடுத்து விட்டு அது தரிசு நிலம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அது மட்டும் கிடையாது, பல லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வாட்ச் பேங்க் என்ற பகுதியை இந்திரா காந்தி அவர்கள் மீட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பகுதி என்ன இலங்கைக்கு உள்ள இருந்ததா, இல்ல அந்த பகுதி இலங்கைக்கு சொந்தமானதா? அந்த பகுதி இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது ஆங்கிலேயன் காலத்துல. அந்த பகுதியை யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது, ஒருவேளை இலங்கை உரிமை கொண்டாடுச்சுன்னா அது உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக தான் வாட்ச் பேங்க் பகுதி இந்தியாவுடன் இணைகிறது என்று கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டு திசை திருப்புவதற்காக அப்படி பேசினாங்க இந்திரா காந்தி. ஏன்னா இந்த வாட்ச் பேங்க் என்பது இலங்கையிலிருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால இலங்கைக்கு எந்த விதமான பயணம் அல்ல, நமக்கு தான் அது பயனு, அது நம்ம பகுதி தான். இலங்கையும் இந்தியாவும் இங்கிலீஷ்காரங்க ஒரு சேர ஆண்டதுனால ரெண்டு நாட்டையும் பிரிக்கின்ற பொழுது வாட்ச் பேங்க் நமக்கு தான் சொன்னான். அதனால கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்காக வாட்ச் பேங்க் பகுதியை பெற்றுக்கொண்டார்கள். இது எவ்வளவு ராஜதந்திரம். இன்னைக்கும் கச்சத்தீவை கொடுத்தது தப்புன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றது இந்த நாட்டின் மீதும் நாட்டு பகுதிகள் மீதும் காங்கிரஸுக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு பாரு அப்படின்னு காரி துப்பாதவங்களே கிடையாது. ஏன் திமுக இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சரே சொல்லிவிட்டார், இந்த பாருங்க, கச்சத்தீவு எங்களை கேட்காம கொடுத்தது சட்டவிரோதம் தான், எங்க பகுதியை எங்ககிட்ட கொடுத்துருங்க, கொடுத்தது நியாயம் என்று பேசுறதுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாது, அன்னைக்கு கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு வேண்டும் என்று சொல்றோம், தேவை இருக்குது கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு எதிராகவே குரல் கொடுத்திருக்கின்றார்கள். என்னடா நண்பர்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கின்ற போது திமுகவுக்கு தமிழ்நாட்டின் மீது இருக்கக்கூடிய அக்கறையும் தமிழக மீனவர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையும் கூட்டணியை தாண்டி இருக்கிறது. அதனால கூட்டணியில் இருக்கக்கூடிய கோச்சிட்டாலும் பரவாயில்ல, ஆனா தமிழக மீனவருடைய நலன் தான் முக்கியம் என்பதற்காக கோபமா பேசுறாங்களாம். அதனால்தான் காங்கிரசும் திமுகவும் கச்சத்தீவு விஷயத்துல சண்டை போட்டுக்கிறாங்களாம். கச்சத்தீவு கொடுத்தது இன்னைக்கும் சரிதான் என்று காங்கிரஸ் வாதாடுமா, ஆனா கச்சத்தீவை மீட்கணும் என்று கொண்டு வருகின்ற போது தீர்மானம் அதை ஆதரிப்பாங்களாம். மத்திய மாநில அரசாங்கம் ஒன்று சேர்ந்து மீட்கணுமா? எந்த மாதிரியான கதை பாருங்க. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சரியா சொல்லிட்டாரு, இது அரசியலுக்காக தான், தேர்தலுக்காக தான். 4 வருஷம் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானம் போடுவது மக்களை திசை திருப்பக்கூடிய அரசியல் தான். இன்னைக்கு படுகொலைகள் நடக்கிறது, கற்பழிப்பு நடக்கிறது, செயின் பறிப்புகள் இருக்கிறது, என்கவுண்டர்கள் அதிகரித்து போய்விட்டது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, விளைபொருட்கள் பற்றாக்குறை இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழகத்துல கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் பின்தங்கி கிடக்கிறது. கல்வி நிலையங்கள்ல வன்முறை அதிகரித்து இருக்கிறது. மாணவர் மத்தியில போதைப் பொருள் பழக்கமானது அதிகரித்து கொண்டு இருக்கிறது. வரலாற்றுல இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் பெருகின தமிழ்நாடை பார்க்கவே முடியாதுன்று அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சேர இவற்றை திசை திருப்புவதற்காக அனுதினமும் ஒரு வீடியோ விடுவாரு. இன்னைக்கு கச்சத்தீவு தீர்மானம் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நாடகத்தை நடத்தியிருக்கின்றார். திசை திருப்புகின்ற அரசியல் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா மேஜர் மதன்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இலங்கைக்கு போறாரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இலங்கை அரசாங்கத்திடத்துல 3 விதமான கோரிக்கை வைக்க போறாரு. அந்த 3 விதமான கோரிக்கையில ஒரு கோரிக்கை ஏற்றா கூட கச்சத்தீவு இந்தியா வசமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இலங்கை பொருளாதார நெருக்கடியில் இருக்கின்ற போதும், கொரோனா தருணத்துல தவிக்கின்ற பொழுதும் இந்தியா தான் இலங்கைக்கு ஏகப்பட்ட காசுகளையும் நிவாரணப் பொருட்களையும் கொடுத்தது. இலங்கைக்கு $450 பில்லியன் அளவுக்கு கடன் கொடுத்திருக்கிறது. ஸோ இது சீனா கொடுத்ததை விட பன்மடங்கு அதிகம். கடினமான தருணங்கள்ல சீனாக்காரன் இலங்கையை கைவிட்டு விட்டான், நாம வாரி கொடுத்திருக்கிறோம். எப்படி அம்மந்தோட்டா துறைமுகத்தை 99 ஆண்டு காலம் குத்தகைக்கு சீனாக்காரனுக்கு விட்டிருக்கானோ இலங்கை, அது மாதிரி நம்ம பகுதியாகவே இருந்தாலும் கச்சத்தீவை 99 ஆண்டு காலத்துக்கு குத்தகைக்கு நமக்கு விட சொல்லணும். கடைசியில அது நம்ம பகுதியாக கூட ஆகலாம். அப்படி இல்லையா 74க்கு முன்பாக எந்த நிலை இருந்ததோ அந்த நிலையை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லையா 76இல் போடப்பட்ட ஒப்பந்தத்தினுடைய நிலையை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் என்று அழுத்தம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விஷயங்களை முன்னெடுக்கின்றார்கள். 74க்கு முன்பாக யாருக்கு கச்சத்தீவு என்ற விஷயமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் போகலாம், யார் வேண்டுமானாலும் மீன் பிடிக்கலாம் அப்படின்ற நிலை தான் இருந்தது. கச்சத்தீவை இந்தியாவது அப்படின்னு உரிமை கொண்டாட போது தான் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால 74க்கு முன்பாக ஒரு பொது பகுதியாக கச்சத்தீவு இருந்தது. உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை என்று சொல்லிட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு. இரண்டாவது, 76ல என்ன ஒப்பந்தம் போடப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, கச்சத்தீவுல தமிழக மீனவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வலைகள் உணர்த்தலாம், யாருடைய அனுமதியும் தேவையில்லை, அதை தாண்டி போய் மீன் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் இருந்தது. ஆனா அந்த ஒப்பந்தமானது இடைக்காலத்துல மீறப்பட்டது. ஒட்டுமொத்தமா கச்சத்தீவு அது சுற்றுவட்டார பகுதியில் இலங்கைக்கு சொந்தம் என்று சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. மீண்டும் 76 ஒப்பந்தத்தை புதுப்பிக்கின்ற விஷயமாக கச்சத்தீவு இரு நாட்டுக்கும் சொந்தம், தயவு செய்து உங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று பேசாதீங்க என்று மூன்று விஷயங்களை முன்னெடுக்க போறாரு. அதனால கச்சத்தீவு மீட்புல முதலடியை நம்ம மோடி அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. ஸோ கச்சத்தீவு இந்த ஆட்சி காலம் முடிவதற்குள்ளாக இந்தியாவின் ஒரு பகுதியாக வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சர்வதேச அழுத்தங்களை தாண்டி, இரு நாட்டு நலன்களையும் தாண்டி, இரு நாட்டு பாதுகாப்பை அடிப்படையாக வைத்து கச்சத்தீவை மீட்டுத்தான் ஆக வேண்டும். தமிழ் மீனவர்களுடைய பிரச்சனை தீர்வுக்கு கச்சத்தீவு அவசியமாக இருப்பதனால ஒன்று ஒப்பந்த முறையில 99 ஆண்டு காலத்துக்கு தமிழகத்துக்கு சொந்தம், இல்லையா 74க்கு முன்பாக ரெண்டு நாடும் எப்படி கச்சத்தீவை கையாண்டதோ அப்படி, இல்லையா 76ல கச்சத்தீவு இலங்கைக்கே சொந்தம் என்றாலும் கூட அங்க தமிழக மீனவர்கள் மீன் பிடிப்பதோ வலை உணர்த்துவதோ எந்தவித தடையும் இல்லை என்று போட்டாங்களே, அது அப்படியே தொடரும். இந்த மூன்று விஷயங்களை மோடி முன்னெடுக்க போறாரு. கச்சத்தீவுல நிரந்தரமான ஒரு தீர்வு வரப்போகுது. ஸோ அந்த தீர்வு எங்களால் வந்தது என்று ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும் என்பதற்காக தான் திமுக தீர்மானத்தை ஏற்றிருக்கிறது. தமிழக மீனவர்களும் தமிழர்களும் பாஜகவுக்கு ஆதரவாக வந்துருவாங்களோ என்ற ஒரு அச்சத்தினால கச்சத்தீவு எங்களால் தான் மீட்கப்பட்டது, நாங்கள் தான் தனி தீர்மானம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்ட தயாரா இருக்குது அப்படின்னு பாஜகவினர், குறிப்பா மேஜர் மதன்குமார் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிந்திருக்கின்றார். மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்கிறாரா இல்லையோ, ஆனால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படாமல் மீன் பிடிப்பதற்கான உரிமையை பெற்றுத் தருவார் என்பது என்னுடைய நம்பிக்கையா இருக்குது. அது மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவு கொடுத்தது சரி என்று சொல்றாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தா மீட்பாங்களா? மீட்க மாட்டாங்க. அதனால குறைந்தபட்சம் கச்சத்தீவை மீட்பதற்கான முயற்சி செய்யக்கூடிய பாஜகவை மேல் என்பதுதான். ஆனா கச்சத்தீவை தாரை வார்த்தது சரி என்று சொல்லிட்டு அது மீட்கக்கூடாது என்று ஒத்த காலம் நிற்கும் காங்கிரசுடன் வந்து கூட்டணி திமுக வைத்திருக்குது. அப்ப திமுக கூட்டணியும் காங்கிரஸையும் தமிழக மக்கள் ஆதரிப்பாங்களா? தமிழக மீனவர்கள் மன்னிப்பாங்களா? இதெல்லாம் சரியா இருக்குமா? அந்த பகுதி எதற்குமே பயன்படாத பகுதியாம். அந்த பகுதி மட்டும் இருந்ததுன்னா அதை தாண்டி 200 நாட்டிக்கல் மைல் வந்து பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்களுக்கு மீன் பிடிக்கின்ற உரிமை கிடைத்திருக்கும். அதனால இன்னும் நீண்ட தூரம் போனால் இலங்கைக்காரன் வாலாட்ட முடியாது. ஸோ நம்ம பகுதி சின்ன குட்டி தீவா இருந்தா கூட நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தின் உரிமை, நம்ம பாதுகாப்புக்காக நம்ம கப்பலை கொண்டு போய் நிறுத்துவதற்கான உரிமை. அதனால தான் லட்சத்தீவுல பல தீவுகள் பயனற்று இருந்தாலும் காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றோம். அதனால தான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பலவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா காடுகளாக மண்டி கிடந்தாலும் அதை காப்பாற்றி கொண்டு வருகின்றோம். நம்முடைய டெரிட்டோரியலை காப்பாற்றுகின்ற போது நமக்கு பாதுகாப்பு விஷயங்கள், அது மட்டும் இல்ல மீனவர்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்படுகிறது. இதெல்லாம் தெரியாம பெரிய அறிவாளி மாதிரி காங்கிரஸ் ஆனது கச்சத்தீவு கொடுத்தது சரிதான், அது வேஸ்ட் பகுதி தானே. அன்னைக்கு கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது கலைஞர் சொன்னாராம், கச்சத்தீவு சொச்சத்தீவு மெச்சத்தீவு அது போனா போட்டோம் போ அப்படின்னு சொன்னாராம் அடுக்கு மொழியில. அதே மாதிரிதான் இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லுது. அப்போ இவங்க தமிழக மீனவருடைய நலன்ல எந்த அளவுக்கு அக்கறையா இருந்திருக்காங்க பாருங்க. ஸோ முழு விவரமும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். திமுக காங்கிரஸ் எப்பேற்பட்ட கட்சி என்பதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கங்க. நன்றி நண்பர்களே.